கேட்கலாது. இப்போ அதில் என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தா, அந்த மரக்கறி பட்டா விட்டுட்டு வியாபாரம் செய்து கொண்டிருந்தவர், அதாவது இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவருடைய தம்பி. ஸோ இவர் என்ன செய்திருக்கிறாருண்டா, இந்த பக்கத்தில் இருக்கிற பட்டாக்காரன் வந்து இவரோட வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கணும். ஏதோ வியாபார சம்பந்தமான இருவருக்கும் இடையில ஒரு தேர்தல்கள் திணைக்களத்தால் அறிவித்திருந்தவர். இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா தனி, அதாவது சுயேட்சையாக கேட்டவர் இப்போ தன்னுடைய கட்சியை வந்து பதிய போகிறதாகவும், ஊசி கட்சியை வந்து வடக்கில் இருந்து இப்போ வந்து கிழக்கு திருகோணமலை மாவட்டம். Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான இந்த நேர வணக்கங்கள். இன்றைய தினமும் நாங்கள் வந்து உங்களுக்கு செய்திகளை தான் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். இன்றைய தினம் 4ஆம் திகதி 3ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு இலங்கை நாட்டில் இடம்பெற்ற செய்திகளை பற்றி தான் நாங்கள் உங்களோட இன்றைய தினமும் பகிரப் போகிறோம். அந்த வகையிலே நாங்கள் உங்களுக்கு என்னென்ன செய்திகளை பகிரப் போகிறோம் என்று சொல்கிறத முதல் சொல்ல போகிறோம். முதல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த யாழ்ப்பாணத்தில் இரண்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் மாலை சுன்னாகம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் ஒரு 11 வயது உடைய சிறுவன் ஒருவன் உளவு இயந்திரம், அதாவது டிராக்டருக்குள்ளே சிக்குண்டு இறந்திருக்கிறார். அது சம்பந்தமாகவும், அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் தான் ஒரு யுவதி ஒருவரை வந்து மரத்தில் கட்டி போட்டு சித்திரவதைக்கு உட்படுத்தியிருக்கணும். அது சம்பந்தமான ஒரு வீடியோ காணொலியும் வந்து இந்த சமூக வலைத்தளங்களில் பரவி கொண்டிருக்குது. அதை குறித்த ஒரு கேள்வியும் மக்களிடையே இடம்பெற்று கொண்டு வருது. அது சம்பந்தமாக ஒரு ஊடகத்தில் வந்து ஒரு செய்தி போட்டிருந்தவ, அது சம்பந்தமாகவும், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த நேற்றைய தினம் மட்டக்களப்பிலே ஒரு துயரமான சம்பவம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு தம்பிக்காக அண்ணன் பலியாகிய ஒரு சம்பவம் ஒன்று அந்த இடத்துல ஃபுல்லாக எல்லாரையுமே துயரத்தில் ஆழ்த்தி இருக்குது. ஏற்கனவே அங்கே நிறைய வாள்வெட்டு பிரச்சனைகள் இடம்பெற்று கொண்டிருக்கு. அது சம்பந்தமாகவும், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, மட்டக்களப்பு பிரதேசத்தில் தான் ஒரு கடலில் ஒரு மர்ம பொருள் ஒன்று வந்திருக்கு. அதை எடுத்த இடத்துல வெடிச்சு, அதுக்குள்ளே இருந்த பொருள் வெடித்து ஒருவர் படுகாயமடைந்திருக்கார். அது சம்பந்தமாகவும், அதே நேரம் வந்து பார்த்திங்கன்னா, இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே டாக்டர் அர்ஜுனாவையும் சாணக்கியன் அவரையும் சபையை விட்டு வெளியேற்றுவேன் என்று சொல்லி சபாநாயகர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கார். அது சம்பந்தமாகவும் தான் இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். அதோட இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அறிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னு சொன்னால் இந்த வீடியோவில் அறிஞ்சு கொள்ளுவீங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கொழும்பு கண்டி பிரதான வீதியில் ஒரு இளைஞன் 2 நாட்களுக்கு முன்னுக்கு நிர்வாணமாக மோட்டார் பைக்கில், அது வந்து அதிவேகம் கூடின மோட்டார் பைக் ஒன்றில் வந்து பயணித்திருந்தவர். அதை வந்து போலீஸார் வீதி தடைகளை கொடுக்க போட்டு தான் அவரை கைது செய்திருந்தவர். அவர் ஒரு அதிர்ச்சியான தகவலை வெளியிட்டிருக்கார். அது சம்பந்தமாகவும் தான் இன்றைய தினம் நான் உங்களுக்கு தெரிவிக்க போகிறேன். ஸோ Ananth வியூவுக்கு நீங்கள் யாராவது முதல் தரம் வந்திருந்தால் Ananth வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே வாங்க, இந்த வீடியோக்குள்ளே போய் முழுமையான காணொலியை நாங்கள் பார்ப்போம்.
முதல்ல வந்து இந்த மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஒரு துயரமான சம்பவம். உண்மையிலே வந்து ஒருவர் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கார். அதை வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஷயம் என்ன சம்பவம்னு சொல்லி மிகவும் எல்லார் மத்தியிலையும் ஒரு பரபரப்பு இருந்தது. நேற்றைய தினம் மாலையில் தான் இடம்பெற்றது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கல்லடி பகுதிக்கு அரசடியும் கல்லடிக்கும் இடைப்பட்ட பகுதியில் இந்த பின்னேற நேரங்களில் எல்லாருக்குமே தெரியும், எல்லா இடங்கள்லையுமே கூடுதலாக அப்படி வியாபாரங்களில் வியாபாரிகள் ஈடுபடுறவ. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கல்லடிக்கும் அரசடிக்கும் இடையில ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்கும். அந்த ஹோட்டலுக்கு முன்னுக்கு வந்து ஒரு பட்டா வாகனத்தை விட்டுட்டு மரக்கறி வியாபாரத்தில் ஒருவர் ஈடுபடுறது வழமையாம். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்றைய தினம் மாலை 7 மணி அளவில் வந்து என்னன்னு சொன்னால், ஒரு பட்டா விட்டுட்டு ஒருத்தர் மரக்கறி வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கார். அந்த இடத்துல இன்னும் ஒருவர் வந்து, இப்போ ஒருத்தர் வியாபாரம் செய்து அந்த இடத்துல இன்னொருத்தர் வந்து வியாபாரம் செய்கிறது வழமை தானே, அதை யாராலையும் தடுக்க இயலாது, எவருமே அதை கேட்க இயலாது. இப்போ அதில் என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தா, அந்த மரக்கறி பட்டா விட்டுட்டு வியாபாரம் செய்து கொண்டிருந்தவர், அதாவது இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவருடைய தம்பி. ஸோ இவர் என்ன செய்திருக்காருண்டா, இந்த பக்கத்தில் இருக்கிற பட்டாக்காரன் வந்து இவரோட வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கணும். ஏதோ வியாபார சம்பந்தமான இருவருக்கும் இடையில ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது. ஸோ அப்போ என்ன செய்திருக்காருன்னு சொன்னால், இவர் அதில் மிகவும் ஒரு துயரமான சம்பவம். வீட்டில் நின்ற அண்ணனை வந்து இவர் இந்த மரக்கறி வியாபாரத்தில் ஈடுபட்ட தம்பியானவர் வந்து கால் பண்ணி சொல்லியிருக்காரு, இப்படி அண்ணா இப்படி ஒரு பிரச்சனைன்னு சொன்னோன்னே, அண்ணா ஒரு சகோதரத்துக்கு ஒரு சகோதரம் வந்து துணையாகத்தானே எப்போவுமே போவினேன். இப்போ என்னுடைய உதாரணத்துக்கு என்னுடைய தம்பிக்கு ஒரு பிரச்சனை, அந்த இடத்துக்கு நான் உடனே போய் என்னென்னு கேட்பேன். அதே மாதிரி என்ன செய்திருக்கிறாருன்னு சொன்னால், இந்த வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த தம்பி வந்து அண்ணாக்கு கால் பண்ணி சொன்னோன்னே அண்ணா சம்பவ இடத்துக்கு வந்திருக்கார். சம்பவ இடத்துக்கு வந்தால் இப்போ அண்ணா வந்து தம்பிக்காக தானே எப்படியும் கதைப்பார். ஸோ அப்போ பக்கத்தில் இருந்த பட்டாக்காரனுக்கும் அந்த மரக்கறி வியாபாரத்தில் ஈடுபட்ட வியாபாரிக்கும் இந்த மரணித்த அண்ணா, அதாவது இறந்த அண்ணாவுக்கும் வந்து இடையில ஒரு வாக்குவாதம் இடம்பெற்று, அந்த வாக்குவாதம் இடம்பெற்று கொண்ட இடத்துல அந்த எதிர்த்தரப்பு பட்டா மரக்கறி வியாபாரி சார்ந்த ஒரு 4 பேர் ஒரு கொண்ட குழு வந்து இந்த அண்ணாவை அடித்து ஒரு கூரிய ஆயுதத்தால் குத்தி கொலை செய்திருக்கணும். ஸோ இதில் என்ன சம்பவம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சும்மா வீட்டில் இருந்த அண்ணாவை தம்பி வந்து ஒரு பிரச்சனைன்றோன்னு கால் பண்ணி கூப்பிட்டுருக்கார். அந்த இடத்துல கோபத்தோட வந்த அண்ணா இந்த எதிர்த்தில் இருக்கிற ஒரு பட்டாக்காரனோட வாக்குவாதத்தில் ஈடுபட்டதில் அந்த அவர் சம்பவ இடத்துல மரணித்தவரை வந்து அந்த எதிர்த்தரப்பு பட்டா மரக்கறி வியாபாரியினுடைய குழுக்கள் வந்து அவரை அந்த இடத்துலையே குத்திருக்கணும். ஸோ அவரை உடனே என்ன செய்திருக்கணும்னு சொன்னால், இந்த வைத்தியசாலையை கொண்டு போயிருக்கணும். வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி இந்த அண்ணா வந்து உயிரிழந்திருக்கிறார். ஸோ பாருங்கள், எவ்வளோ ஒரு காட்டு மிராண்டித்தனமான வேலைகள் செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். ஸோ இது சம்பந்தமாக வந்து பாராளுமன்றத்திலே சாணக்கியன் அவர்கள், அதாவது வந்து பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களும் இது சம்பந்தமான விவாதம் ஒன்று இன்றைய தினம் அங்கே கருத்தை சொல்லியிருந்தவர். ஸோ இப்படியான கொலைகள் எல்லாத்தையும் தடுக்கணும். ஏற்கனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லி இருந்தவர், இந்த பாதாள உலக குழு செயற்பாடுகள் மட்டக்களப்பிலையும் இடம்பெறுகிறது அப்படின்னு சொல்லி. ஸோ அது இதே நேரத்தில் பார்க்கக்குள்ள நாங்கள் உண்மையில் எவ்வளோ ஒரு ஒரு என்னன்னு சொல்கிறது, எங்களுக்கே இந்த செய்திகளை கேட்கும்போது உங்களோட செய்திகளை பகிரும்போது மன ஒரு உளைச்சல் ஆகிருக்கு. ஏன் இப்படியெல்லாம் செய்கிறார்கள்? எல்லாரும் மனிதர்கள் தானே, மனிதாயமான தன்மைகள் இல்லையா? ஸோ இப்படி நேற்றைய தினம் மாலையில் வாழைச்சேனை பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடையவர் தான், அவருக்கு ஒரு திருமணமாகி ஒரு குழந்தையும் இருக்குன்னு சொல்லி இந்த சமூகங்களில் ஊடகங்களில் செய்தியாக போட்டிருந்தவ. ஸோ இதுதான் நேற்றைய தினம் அந்த மட்டக்களப்பு நகரையே ஒரு சோகத்தில் ஆழ்த்திய சம்பவம் என்று தான் நாங்கள் உங்களுக்கு சொல்லணும். அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த யாழ்ப்பாணத்தில் உடுவில் கற்பமுனை என்கின்ற ஒரு பகுதியில் வந்து ஒரு 11 வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுவன் வந்து டிராக்டர், அதாவது உழவு இயந்திரத்துக்குள்ளே மாட்டுப்பட்டு உயிரிழந்திருக்கார். இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இது வந்து சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இந்த கற்பமுனை என்ற உடுவில் கற்பமுனை என்ற ஒரு பிரதேசத்தில் தான் இடம்பெற்ற ஒரு தீரமான சம்பவம். அது என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த உயிரிழந்த சிறுவனுடைய அப்பா வந்து என்ன செய்திருக்காருண்டா, உழவு இயந்திரத்தை எடுத்திருக்கிறார். அதாவது தன்னுடைய வேலைகளுக்காக ஏதோ ஒரு விஷயத்துக்காக வீட்டில் இருந்த இந்த உழவு இயந்திரம் டிராக்டரை வந்து வெளியில் எடுக்கிறதுக்கோ இல்லை அங்கால எடுத்து விடுவோம்னு சொல்லி ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் வந்து அந்த டிராக்டரை வெளியில் எடுத்திருக்கார். எடுத்த நேரத்தில் பின்னிக்கு இருந்த அந்த சிறுவன் வந்து கவனிக்கல. அப்பா பெரும்பாலுமே எல்லாருமே வாகனங்கள் எடுக்கும்போது முன்னுக்கு பின்னுக்கு ஒன்றுக்கு இரண்டு தரம் பார்க்கணும். அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் சின்ன பிள்ளைகளை வச்சிருக்கிறவர்கள் மிகவும் ஒரு அவதானத்தோடு செயற்படணும். இந்த இடத்துல நேற்றைய தினம் அந்த தகப்பனார் வந்து ஒரு அவதானம் இல்லாமல் செயற்பட்டார்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு தெய்வாதீன செயல். நேற்றைய தினம் அந்த சிறுவன் மரணிக்க வேணும்னு சொல்லி ஒரு கடவுளுடைய செயல் போல. ஸோ அதை விட இருந்தாலும் சொல்லுவாங்க, மதியை வந்து விதியை வந்து மதியாலே வெல்லலாம்னு சொல்லி. ஸோ அதை மாதிரி நாங்கள் வந்து வாகனம் செலுத்தும் போதோ சரி அல்ல ஏதாவது ஒரு செயற்பாடு செய்யும் போது மிகவும் ஒரு அவதானத்தோடு செயற்பட வேணும். பாருங்க, அவர் அந்த தகப்பனர் வந்து ஒரு மகனை வந்து தகப்பன் ஒரு டிராக்டரில் அடித்து கொண்டிருக்காருன்னு சொன்னால், அடித்துன்னு சொன்னால் தவறுதலாக அந்த டிராக்டருக்குள்ளே சிக்கி கொண்டிருக்கார். தன்னுடைய மகனை தானே கொன்று விட்டேன் என்று சொல்லி அவர் அறியும் போது அவருடைய மனசு எவ்வளோ பதறி இருக்கும், எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும். ஸோ இப்படியான சம்பவங்களை தவிர்த்து கொள்றதுக்கு மக்களை நீங்கள் மிகவும் அவதானமாக செயற்படுங்க. வாகனம் எடுக்கும்போது எந்த ஒரு செயலை செய்யும் போதும் அவதானமாக ஈடுபடுங்க. ஸோ இப்படி அந்த நேற்றைய தினம் தகப்பனார் அந்த உளவு இயந்திரத்தை எடுக்கும்போது பின்னிக்கிருந்த சிறுவன் அந்த உளவு இயந்திரத்துக்குள்ளே மாட்டுப்பட்டு தன்னுடைய உயிரை விட்டிருக்கார். ஸோ இந்த ஒரு துயரமான சம்பவமும் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் பதிவாகி இருக்குது. அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் தான் இன்னும் ஒரு விஷயம் சமூக ஊடகங்களில் சமூக வலைத்தளங்களில் மிகவுமே எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச மாதிரி ஒரு பிரபல்யமாக பரவி கொண்டிருந்த ஒரு வீடியோ உண்டு. ஒரு பெண், அதாவது வந்து மாற்றுத்திறனாளி மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணை வந்து ஒரு மரத்தில் வைத்து கட்டி அடித்து சித்திரவதையெல்லாம் செய்திருக்கணும்னு சொல்லி சமூக ஊடகங்கள் எல்லாம் மிகவும் ஒரு பரவலாக பரவி கொண்டிருந்தது. அதை வந்து ஒரு சமூக ஊடகம் தான் அதை போட்டிருந்தது. அது மக்களுடைய மத்தியில் ஒரு பெரும் ஒரு கேள்வியாக இருந்தது, என்னத்துக்காக இதை கட்டி அடிக்கணும், என்ன நடந்தது என்று சொல்லி பார்க்க போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த மது போதைகளுக்கு, அதாவது வந்து கசிப்பு, கஞ்சா, இப்போ நிறைய நிறைய மது போதைகள் எல்லாம் நடமாடி உலாவி கொண்டிருக்குது. இதுகளை பாவிக்கிறவர்கள் அந்த ஊரில் ஒரு ஒரு ஏரியாவில் வந்து கொஞ்சம் பெரிய ஆட்கள், தாதா மாதிரி எப்படியான ஆட்கள் இருப்பினும் அப்படியானவர்களுடைய செயற்பாடாகத்தான் இது இருக்கும்னு சொல்லி ஒரு ஊடகம் வந்து கருத்தொன்றை தெரிவிச்சிருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மது போதையில் இருந்தவர்கள் அந்த இடத்துல மது போதையை பாவிச்சு போட்டு மது போதையில் இருந்தவர்கள் தான், அதாவது இந்த மனம் நலம் குன்றிய அந்த பெண்ணை பிடிச்சு மரத்தில் வச்சு கட்டி போட்டு அடித்து சித்திரவதைப்படுத்தி பாலியல் துன்புறுத்தல்கள் எல்லாம் ஈடுபட்டிருந்தவன் சொல்லித்தான் அந்த ஊடகம் ஒன்று செய்தியை வெளியிட்டிருந்தது. இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் தான் இடம்பெற்றிருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தா நிறைய பேருக்கு நார்மலாக ஒரு பெண்ணை துன்புறுத்துறது ஓகே, அது அதையும் பிழை தான். இருந்தாலும் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணோட கூட இப்படி ஒரு சேட்டை செய்து இப்படி ஒரு பிரச்சனையை செய்திருக்கணும். ஸோ மக்களே எல்லாருமே ஒரு அவதானத்தில், உங்களோட பிள்ளைகள் வந்து வீட்டில் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருந்தால் அவரை வந்து தனியான பொது வழியில் தனியாக பயணிக்க விடாதீங்க. இப்படி இந்த மது போதைகளை பாவிச்சுட்டு இருக்கிறவர்களால் வந்து தங்களுக்கு என்ன செய்கிறோம் எது செய்கிறோம்னு சொல்லி தெரியாது. ஸோ இந்த ஒரு சம்பவம் திருமண சம்பவம் தான் யாழ்ப்பாணத்தில் தான் நேற்றைய தினம் இது இடம்பெற்றிருக்குது. சமூக ஊடகங்கள் எல்லாம் மிகவும் பரவலாக பேசப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த விஷயம். அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் மட்டக்களப்பில் தான் இடம்பெற்ற ஒரு சம்பவம் உண்டு. அது என்ன சம்பவம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆரையம்பதி கடற்பகுதியில் வந்து ஒரு மர்மமான ஒரு பொருள் ஒன்று மிதந்து வந்திருக்காம். இப்போ எல்லாருக்குமே நார்மலாக ஒரு பொருள் ஒன்று கடலில் வருதோ இல்லை எங்கேயாவது இருந்தால் அதை எடுத்து பார்க்குற, அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி அதை பார்க்கணுமென்ற ஒரு ஆர்வம் இருக்குன்னு தானே. இதே மாதிரி இந்த ஆரையம்பதி பகுதியில் உள்ள கடலில் வந்து 4 இளைஞர்கள் வந்து குளித்து கொண்டிருந்திருக்கணும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மர்மமான பொருள் ஒன்று மிதந்து வந்திருக்கான், மர்ம பொதி ஒன்று மிதந்து வந்திருக்கு. அப்போ அவர்களுக்கு இன்னும் ஒரு ஆர்வம் வந்துடுது, அட இதுக்குள்ளே என்ன இருக்குது, ஏதாவது பெரிய பொருட்கள் ஏதாவது இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்தோடு என்ன செய்திருக்கணும்னு சொன்னால் அந்த 4 பேரும் சேர்ந்து போய் அந்த கடலில் வந்து கொண்டிருந்த மர்ம பொதி, இது வந்து கடலில் குளிச்சு கொண்டிருந்த நேரத்தில் இவர்கள் இந்த 4 பேரும் அதை கண்டெடுத்திருக்கணும். எடுத்துக்கொண்டு வந்து இந்த மர்ம பொருள் அட இதுக்கு என்ன அவ்வளோ பெரிய என்னடா இருக்கணும்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் தானே, இதை உடைக்கணும், பிரிக்கணும், பார்க்கணும், அதுக்குள்ளே என்ன இருக்குன்றதை நாங்கள் கண்டறியணும், ஏதாவது ஒரு வித்தியாசமான பொருள்ன்றா அதை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுன்றதும் ஒரு எல்லார்ட்டையும் ஒரு என்னென்னு சொல்கிறது, மனிதனுண்டா ஒரு ஆசை தானே. ஸோ இதே மாதிரி அந்த 4 பேரும் கடல்ல இருந்து எடுத்துக்கொண்டு வந்து வெளியில் வச்சு அதை பிரிச்சிருக்கணும். பிரித்தா அதுக்குள்ளே இருந்த ஏதோ ஒரு மர்ம பொருள் ஒன்று வெடிச்சிருக்குது. வெடித்து ஒருவரை வந்து கொஞ்சம் காயங்களோட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கணும். இது வந்து நேற்றைய தினம் மட்டக்களப்பு ஆரையம்பதி என்ற பிரதேசத்தில் அந்த இடத்தை சேர்ந்த 23 வயதுடைய இளைஞன் தான் இந்த மர்ம பொருள் வெடித்ததில் காயப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். நீங்களும் இப்படியான மர்ம பொருட்களை கண்டா மிகவும் அவதானத்தோடு செயற்படுங்க. அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும், இந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களில் வந்து எங்களுடைய டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களும் மட்டக்களப்பு பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற சாணக்கியன் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருவருமே வந்து சபையில் வந்து ஒரு கொதித்தல், மக்களுக்காக அதிகம் தமிழ் மொழியிலே சிங்கள மொழியிலேயும் மாறி மாறி கதைக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரெண்டு பேரும். இன்றைய தினம் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே முன்னுக்கு உங்களுக்கு செய்திகளை தந்திருக்கேன். அதே மாதிரி அந்த மட்டக்களப்பிலையும் யாழ்ப்பாணத்திலையும் இடம்பெறுகின்ற இந்த வாள்வெட்டு சம்பவங்கள் அது சம்பந்த தொடர்பாகத்தான் விவாதம் போய் கொண்டு அந்த இடத்துல வந்து ரெண்டு பேருமே எதிர்த்து எதிர்த்து ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருக்கிறோம். அந்த இடத்துல வந்து ஒரு அமளி துமளி, ரெண்டு பேருமே மாறி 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 கதைக்க வலிக்கிட்டோன்னு ஒருத்தராலையும் கதை சொல்லில்லாமல் போன சந்தர்ப்பத்தில் சபாநாயகர் வந்து சொல்லியிருக்கிறார், உங்கள் ரெண்டு பேரையும் சபையை விட்டு வெளியேற்றுவேணும்னு சொல்லி ஒரு கடுமையான தொடியினை எச்சரிச்சிருக்கார். இந்த இடத்துல அந்த சபாநாயகர் சொன்ன இடத்துல எதிர்க்கட்சி தலைவர், அவர்கள் ரெண்டு பேரும் எதிர்க்கட்சி தானே, அப்போ எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவும் சொல்லியிருக்கார், இவர்கள் ரெண்டு பேருக்கும் தான் இந்த நீங்கள் புள்ளிகளை வழங்குறதுல பின்னுக்கு நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த இடத்துல இந்த பிமல் ரத்நாயக், அதாவது ஆளுங்கட்சி அமைச்சர் பிமல் ரத்நாயக் அவர்கள் சொல்லியிருக்கிறார், அப்படி ஒரு பாரபட்சமும் சபாநாயகர் பார்க்கிறதில்ல, சபாநாயகர் அப்படி செய்யவும் இல்லை, இவர்களுடைய பேச்சுக்கள் ஆக்ரோஷமாக இருக்கிறது, அதனால தான் அவர் கதைச்சிருக்காருன்னு சொல்லி இப்படி ரெண்டு பேருமே இன்றைக்கு சேர்ந்து கடுமையான ஒரு அமளி துமளியை ஏற்படுத்தியிருக்கணும் பாராளுமன்றத்தில். இதுதான் இன்றைக்கு வந்து எல்லாருடையுமே பேசப்படுற ஒரு பேசுபொருள். ரெண்டு பேருமே உண்மையில் மக்களுக்காக கஷ்டப்பட்டு பாடுபடுகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள். ரெண்டு பேருமே ஒரு விஷயத்தை தான், அவர் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இடம்பெறுகின்ற இந்த கொலைகள் அதுகள் சம்பந்தமாக வச்சவர். அதே மாதிரி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற யாழ்ப்பாண பிரதேசத்தில் இடம்பெறுகின்ற இப்படி ஊழல்கள் அந்த கொலைகள் சம்பந்தமாக தான் வச்சார். ரெண்டு பேரையுமே இந்த சபாநாயகர் இப்படி சொல்லியிருக்கிறார். அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா ஏற்கனவே சுயேட்சையாகத்தான் இந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றியீட்டி பாராளுமன்றம் போன ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். தற்போது வந்து பாராளுமன்ற தேர்தல் இடம்பெற்று நிறைவு பெற்றதுக்கு பிறகு இப்போ வந்து உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் வந்து வேட்புமனு தாக்கல் செய்யலாம்னு சொல்லி எங்களுடைய தேர்தல்கள் திணைக்களத்தால் அறிவித்திருந்தவர். இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா தனி, அதாவது சுயேட்சையாக கேட்டவர் இப்போ தன்னுடைய கட்சியை வந்து பதிய போகிறதாகவும், ஊசி கட்சியை வந்து வடக்கில் இருந்து இப்போ வந்து கிழக்கு திருகோணமலை மாவட்டம் வரைக்கும் கொண்டு சென்றிருக்கார். ஸோ இப்போ தாங்கள் வந்து சுயேட்சையாக போட்டியிட்டவர்கள் இப்போ தங்களுக்கு ஒரு ஊசி சின்னத்தில் ஒரு கட்சி அமைக்க போகிறோம்னு சொல்லியும் சகல இடங்கள்லையும் அவர் தனக்குரிய ஆதரவாளர்களை தானாக சேர்த்து பகிரங்கமாகவும் ஒரு அறிவித்தலை விட்டிருக்கிறார். தன்னுடைய கட்சியிலே சேர்ந்து எலெக்ஷன், அதாவது வந்து தேர்தலில் நிற்க போகிறவர்கள் தங்களை அணுக சொல்லியும் கேட்டிருந்தார். அதே நேரத்தில் ஊசி சின்னம் வந்து இப்போ வடக்குலேருந்து கிழக்கு அதாவது வந்து திருகோணமலைக்கும் போயிருக்கு. அதுதான் இப்போ ஒரு பேசு பொருளாக போய்கொண்டிருக்கு. அதை வந்து மிகவும் ஒரு என்னன்னு சொல்கிறது, பப்ளிக்காக வந்து டாக்டர் ராமநாதன் அர்ஜுன் அவர்களே பகிரங்கமாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். Ananth வியூவின் இன்றைய செய்திகள் இதோட நிறைவு பெறுகின்றன. அடுத்த செய்தி ஒரு வீடியோவோட வரும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் Ananth view. நன்றி மக்களே.